லூக்கா எழுதின சுவிசேஷம் முதல் அதிகாரத்தின் 28வது வசனத்தை நம்மில் ஒருவர் வாசிக்க கவனிப்போம்.
அவள் இருந்த வீட்டில்
அவள் இருந்த வீட்டில்
தேவதூதன் பிரவேசித்து
தேவதூதன் பிரவேசித்து
கிருபை பெற்றவளே வாழ்க,
கிருபை பெற்றவளே வாழ்க, கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார்,
கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார், ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்றான்.
கிருபை பெற்றவளே வாழ்க, கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார். தேவதூதன் ஒரு வீட்டிலே நுழைகிறான். வீட்டில் நுழைந்து ஒரு இளம் பெண்ணை பார்க்கிறார். அவருடைய பெயர் மரியாள். நன்றாய் தெரியும். தெரிந்திருந்தும் மரியாளே என்று அழையாதபடிக்கு கிருபை பெற்றவளே என்று அழைக்கிறதை நாம் பார்க்கின்றோம். பரிசுத்த வேதாகமத்தில் ஆண்டவராகட்டும் அல்லது தேவதூதர்களாகட்டும் பல நேரங்களில் சில மனிதருடைய பெயர்களை சொல்லி அழைத்திருக்கிறதை நாம் அறிவோம். ஏதேன் தோட்டத்தில் ஆண்டவர் உலாவின போது அங்கே ஆதாமை காண முடியாததுனால ஆண்டவர் ஆதாமே எங்கே இருக்கிறாய் என்று பெயரை சொல்லி அழைத்தார். ஆகார் என்கிற பெண்மணி தன்னுடைய நாச்சியாருடைய வீட்டை விட்டு புறப்பட்டு வெளியேறும் போது ஆண்டவருடைய கண்கள் அவரை கண்டு, ஆகாரே எங்கே போகிறாய் என்று சொல்லி ஆகார் என்று பெயரை சொல்லி அழைக்கிறார். இப்படி பெயர் சொல்லி அழைத்த ஆண்டவர், பெயர் சொல்லி அழைக்க தெரிந்த ஆண்டவர், மரியாள் என்கிற பெயர் தெரிந்திருந்தும் கிருபை பெற்றவளே என்று அழைப்பது சற்று நமக்கு ஆச்சரியத்தை தான் ஏற்படுத்துகின்றது. இன்னும் பரிசுத்த வேதாகமத்தை நாம் உற்று கவனிப்போமானால், ஆதாமே ஆகாரே என்று அழைத்த அந்த ஆண்டவர் சில இடங்களில் இரண்டு முறை சிலருடைய பெயர்களை அழைத்திருக்கிறதை காண முடியும். ஆதியாகமம் 22:11 வாசிப்போமானால் ஆபிரகாமே ஆபிரகாமே என்று அவர் அழைக்கிறதை பார்க்கின்றோம். 46 ஆதியாகமம் 46:2 வாசிப்போமானால் யாக்கோபே யாக்கோபே என்று அழைக்கிறதை பார்க்கின்றோம்.
அன்று இரவிலே
யாத்திராகமம் 3வது அதிகாரத்தின் 4வது வசனத்தை வாசிக்கும் போது மோசே மோசே என்று அழைப்பதையும், லூக்கா 22:31 வாசிக்கும் பொழுது சீமோனே சீமோனே என்றும், 1 சாமுவேல் 3:10 வாசிக்கும் போது சாமுவேலே சாமுவேலே என்றும், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 9:4 வாசிக்கும் போது சவுலே சவுலே என்றும், லூக்கா 10:41 வாசிக்கும் போது மார்த்தாளே மார்த்தாளே.
கவனிக்க நான் உங்களை தூண்டி விடுகிறேன். ஆதாமே என்று அழைத்தவர், ஆகாரே என்று அழைத்தவர், இங்கே ஆபிரகாமே ஆபிரகாமே, யாக்கோபே யாக்கோபே, மோசே மோசே, சவுலே சவுலே, மார்த்தாளே மார்த்தாளே என்று அவர் அழைக்கிறதை நாம் காண முடியும். இந்த அழைப்பின் தொனி, இந்த அழைப்பின் தொனி, இந்த அழைக்கும் விதம் சில விவரங்களை அவர்களுக்கு தனித்தனியே தெரிவிக்கிறது என்று சொன்னால் அது ஆச்சரியம் இல்லை. அந்த அழைப்பின் தொனியை பார்க்கும்போது அவர் எதையோ ஒன்றை சொல்ல விரும்புகிறார். மோசே மோசே என்று அழைக்கும் போது அவர் சொல்லுகிறது தான், நீ கவனமா இருக்கணும், உன் காலில் இருக்கிற பாதரட்ச நீ கழற்றி போடணும், நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி அப்படிங்கிறத அவர் உணர்த்துவதற்கு ஏதுவாய் மோசே மோசே என்று அழைக்கின்றார். இந்த காலை வேளையிலும் நான் மீண்டும் நினைப்பூட்டுகின்றேன், பெயரை சொல்லி அழைக்கின்ற ஆண்டவர் இரண்டு முறை தன்னுடைய நம்ம மனிதருடைய பெயர்களை சொல்லி அழைத்து ஏதோ விவரத்தை சொல்ல விரும்புகிற ஆண்டவர் பெயர் தெரிந்திருந்தும் ஒரு முறை கூட உச்சரிக்காமல், இருமுறை கூட உச்சரிக்காமல் பிறிதொரு பெயரை சொல்லுகிறார். கிருபை பெற்றவளே என்று சொல்லி அழைக்கிறார் என்று சொன்னால் அங்கே ஏதோ ஒன்று ஆழமாய் மறைந்திருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள முடியும். இந்த வேத புத்தகத்தை வாசிக்கும் போது அவர் தங்கள் பெயரை, மனிதருடைய பெயர்களை நேரடியாக உச்சரிக்காமல் வேறொரு விதத்தில் அவர் அழைத்த செயல்களும் இந்த வேத புத்தகத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உதாரணத்திற்கு நியாயாதிபதிகள் 6வது அதிகாரத்தின் 12வது வசனத்தை வாசிக்கும் போது பயந்தாங்கொள்ளியான ஒரு மனிதன், அவருடைய அந்த மனிதனை அவர் அழைக்கிறார் பராக்கிரமசாலியே.
கர்த்தருடைய தூதனானவர் பராக்கிரம.
கிதியோனை பராக்கிரமசாலி என்று அழைக்கிறார். பெயரை சொல்லி அழைத்திருக்கலாம், ஆனால் பராக்கிரமசாலி என்று அழைக்கின்றார். இன்னும் கவனிப்போமானால் தானியேல் 10:19 வாசிப்போமானால், எனக்கு பிரியமான புருஷனே என்று தானியேலை அழைக்கின்றார். பெயர் சொல்லவில்லை, ஆனால் வேறொரு அடைமொழியை கொடுக்கின்றார். இன்னொரு அடைமொழியை கொடுக்கிறது போல இங்கே இப்பொழுது மரியாளை பெயர் சொல்லி அழைக்கவில்லை, கிருபை பெற்றவளே என்று அழைக்கிறார். ஹல்லேலூயா! சத்தத்தை உயர்த்தி ஹல்லேலூயா. இளம்பெண் அவள், திருமணமாகாத ஒரு கன்னி பெண் அவள்.
அவளது காலத்திலே 84 வயது உடைய அன்னாள் ஆலயத்தை விட்டு விலகாமல் ஆண்டவரை தொழுது கொண்டும் ஆராதித்துக் கொண்டும் ஜெபித்துக் கொண்டும் இருந்தால் கர்த்தருடைய கண்கள் 84 வயது நிரம்பிய வாழ்நாளிலே மிகுந்த காலங்களை ஏராளமான நேரங்களை ஜெபத்திலே கழித்த அன்னாள் மீது ஆண்டவருடைய கண்கள் விழவில்லை. அதே போல ஒரு வயதான ஒரு மனிதர் இருந்தார், சிமியோன். அவருக்கு ஒரு ப்ராபஸி, அவருக்கு ஒரு தீர்க்க தரிசனம் கிடைத்திருந்தது. நீ கர்த்தருடைய அந்த யாரம்மா அந்த குழந்தையை நீ காணும் முன் மரணத்தை காண்பதே இல்லை என்று அந்த சிமியோனுக்கு தீர்க்க தரிசனம் ஆண்டவர் சொல்லி இருந்தார். ஆம், அப்படிப்பட்ட தீர்க்க தரிசனத்தை பெற்றிருந்த சிமியோனும் உண்டு. கர்த்தருடைய கண்கள் சிமியோன் மீதும் விழவில்லை. மாறாக ஒரு ஏழை பெண்மணி, ஒரு ஏழை திருமணம் ஆகாமல் இருக்கிற ஒரு கன்னி பெண் மரியாள், மரியாள் மீது விழுந்தது. மரியாளை பார்த்து ஒரு அழைப்பு கொடுக்கிறார், கிருபை பெற்றவளே. மரியாளே என்று கூப்பிடவில்லை, கிருபை பெற்றவளே என்று கூப்பிட்டு என்ன சொல்லுகிறார் தெரியுமா? அதே 1 சாமுவேலின் லூக்கா எழுதின சுவிசேஷம் முதல் அதிகாரத்தின்
அவள் இருந்த
30வது வசனத்தை வாசிப்போம்.
தேவதூதன் அவளை நோக்கி,
தேவதூதன் அவளை நோக்கி,
தேவதூதன் யாரை நோக்கி? அவளை என்றால் கிருபை பெற்றவளே என்ற அழைப்பை பெற்றாளே, அந்த கிருபை பெற்றவளை நோக்கி.
மரியாளே, பயப்படாதே, நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய்.
எஸ், நான் அதை சுருக்கமாய் சொல்லுகிறேன்.
இதோ
கிருபை பெற்றவளை பார்த்து தேவதூதன் சொல்லுகிறார், நீ கிருபை பெற்றாய். கிருபை பெற்றவளை பார்த்து தேவதூதன் சொல்லுகிறார், கிருபை பெற்றவளே நீ கிருபை பெற்றாய். அதுதான் சுருக்கம், அதனுடைய சாரம்சம். எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, எனக்கு பிரியமான புருஷனே என்று தானியேலை அழைத்த போது தானியேலுடைய உள்ளம் மகிழ்ந்திருக்கும். பயந்து ஒடுங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த கிதியோனை பார்த்து பராக்கிரமசாலியே என்று அழைத்த போது அவன் இன்னும் மகிழ்ந்திருப்பான். ஆனால் எதிர்மறையாய் ஒரு நிகழ்வு நடக்கிறது. இந்த சிறு பெண், இந்த இளம்பெண், இந்த திருமணம் ஆவதற்கு முன்பதாக கன்னி பெண்ணாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறது ஏழை பெண்ணை பார்த்து கிருபை பெற்றவளே என்று அழைத்த போது மற்றவர்களைப் போல இவள் மனமகிழவில்லை, மகிழ்ச்சி அடையவில்லை. மாறாக 29வது வசனத்தை வாசிக்கும் போது விவரத்தை புரிந்து கொள்ள முடியும்.
அவளோ அவனைக் கண்டு
வாசிக்கலாம்.
அவளோ அவனைக் கண்டு
அவளோ அந்த தேவதூதனை பார்த்து, இந்த தேவதூதனுடைய வார்த்தையினால் கலங்கி
அவன் வார்த்தையினால் கலங்கி, இந்த வாழ்த்துதல் எப்படிப்பட்டதோ என்று சிந்தித்துக் கொண்டிருந்தாள்.
கலங்குகிறாள். கிருபை பெற்றவளே என்ற போது அவள் மகிழ்ச்சி அடைந்திருக்க வேண்டும். ஆனால் கலங்கி இந்த வார்த்தை எப்படிப்பட்டதோ என்று சிந்திக்க துவங்கினாள். நடுக்கம் அவளை பிடித்தது. பிரியமான புருஷனே என்று சொன்னபோது மகிழ்ந்த தானியேல், பராக்கிரமசாலியே என்று சொன்னபோது மகிழ்ந்த கிதியோன், ஆனால் கிருபை பெற்றவளே என்று சொன்னபோது இந்த மரியாள் கலங்குகிறாள், நடுங்குகிறாள். அவள் சிந்திக்க ஆரம்பித்து விட்டாள். அந்த வசனத்தை தொடர்ந்து வாசிப்போம்.
தேவதூதன் அவளை நோக்கி,
29வது வசனம்.
அவளோ அவனைக் கண்டு,
அவளோ அவனை கண்டு,
அவன் வார்த்தையினால் கலங்கி,
அந்த தேவதூதனுடைய வார்த்தையினால் கலங்கி, இந்த வாழ்த்துதல்கள் எப்படிப்பட்டதோ என்று சிந்தித்துக் கொண்டிருந்தாள்.
இந்த வாழ்த்துதல் எப்படிப்பட்டதோ என்று சிந்தித்துக் கொண்டிருந்தாள்.
கலங்கி சிந்தித்துக் கொண்டே இருந்தாள். கிருபை பெற்றவள், கிருபை பெற்றவளே நீ கிருபை பெற்றாய், கிருபை பெற்றவளே நீ கிருபை பெற்றாய் என்ற போது அவள் கலங்குகிறாள். என்னங்க, கிருபை பெற்றவள் கிருபையை பெற்றாள் என்று சொல்லும் போது அவள் மகிழவல்லவா வேண்டும், ஏன் கலங்குகிறாள் என்கிற ஒரு கேள்வியை கேட்போமானால், கிருபை என்கிற அந்த வார்த்தைக்கு பல்வேறு பொருள், பல்வேறு அர்த்தங்களை, பல்வேறு விளக்கங்களை தேவ மனிதர்கள் கொடுத்திருக்கிறதை நீங்கள் ஒருவேளை கேட்டிருக்கலாம், நீங்கள் சிந்தித்திருக்கலாம், படித்திருக்கலாம். ஆனால் இவளுக்கு புரிந்தது, கிருபை பெற்ற இந்த பெண்மணிக்கு, இந்த மரியாளுக்கு புரிந்தது, நான் என்ன கிருபையை பெற்றேன் தெரியுமா? கிறிஸ்துவுக்காக நிந்தையை சுமக்கின்ற ஒரு கிருபை, கிறிஸ்துவுக்காக அவமானத்தை சுமக்கின்ற ஒரு கிருபை, கிறிஸ்துவுக்காக பழி சொல்லை சுமக்கின்ற ஒரு கிருபை, கிறிஸ்துவுக்காக யாரோ சிலர் அங்கும் இங்கு கூட்டமாய் நின்று கண் சிமிட்டி பேசுவார்களே அதை சுமக்கின்ற ஒரு கிருபை, யாரோ ஒரு சின்ன கூட்டம் அங்கே சுற்றிலும் நின்று கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டு அவர்கள் ஜாடை மொழியில் என்னை பார்த்து பேசுவார்களே, நான் அங்கு செல்லும் போதும் இங்கு செல்லும் போதும் அடைமொழியிட்டு என்னை கூப்பிடுவார்களே, இதையெல்லாம் தாங்கிக் கொள்ளுகிற ஒரு கிருபை. கிருபை பெற்றவளே நீ கிருபை பெற்றாய் என்று அங்கே தேவதூதன் சொன்னது என்ன தெரியுமா? அவமானம், நிந்தை, பழிச்சொற்கள், கண் சிமிட்டுதல், கை சைகை காட்டுதல், இன்னும் பல்வேறு நிலைகளிலே எந்த எந்த விதத்திலெல்லாம் இந்த மரியாளை இந்த ஜனங்கள் ஏளனமாய் பார்க்கின்றார்களோ அத்தனையையும் சுமக்கின்ற ஒரு கிருபையைத்தான் இந்த பெண்மணிக்கு பரலோகம் கொடுத்திருக்கின்றது. அல்லேலூயா. 84 வயது நிறைந்த இரவும் பகலும் தேவாலயத்தை விட்டு விலகாத அந்த பெண்மணிக்கு கிடைக்காத கிறிஸ்து கர்த்தருடைய கிறிஸ்துவை காணும் முன் மரிப்பது இல்லை என்கிற தீர்க்க தரிசன வார்த்தையை கேட்ட சிமியோனுக்கு கொடுக்கப்படாத அந்த கிருபையை இந்த பெண்மணிக்கு பரமபிதா கொடுத்திருக்கின்றார். இந்த காலை வேளையிலும் சொல்லட்டுமா, உங்களையும் என்னையும் பார்த்து என் ஆண்டவர் கிருபை பெற்றவளே என்று அழைக்க வேண்டும் என்று விரும்பினால் கிறிஸ்துவின் நிமித்தம் பாடு, கிறிஸ்துவின் நிமித்தம் அவமானம், கிறிஸ்துவின் நிமித்தம் நிந்தை, கிறிஸ்துவின் நிமித்தம் பழிச்சொற்கள், கிறிஸ்துவின் நிமித்தம் அங்கு கூடி நின்று கண் சிமிட்டி பேசுகுதல், கிறிஸ்துவின் நிமித்தம் சில அடையாள மொழிகளை சொல்லி உன்னை கேலியும் கிண்டலுமாய் பார்க்கிற விதங்கள், இதையெல்லாம் நீ சகிப்பதற்கு என் ஆண்டவரிடத்திலே நீ கிருபை பெற்றாய் என்றே பொருள். ஆமேன், ஹல்லேலூயா. சத்தத்தை உயர்த்தி ஹல்லேலூயா. எவ்வளவு ஒரு பெரிய பாக்கியம் கிருபை பெற்றவள் என்றால் இதுதான். நாம என்ன நினைப்போம்? நம்ம வாசிக்கிற தமிழ் வேதாகமத்துல அந்த லூக்கா 1:28 சொல்லப்பட்டிருக்கிறது, நீ ஸ்திரீகளுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள். ஆனால் தற்போதைய டிரான்ஸ்லேஷன் எல்லாம் நீங்க பார்ப்பீங்கன்னா அந்த நீ ஸ்திரீகளுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்கிற வார்த்தை கொடுக்கப்படவில்லை. மாறாக நீ கிருபை பெற்றவள் என்கிற வார்த்தையோடு முடித்து விடுகிறார்கள். கிருபை பெற்றிருக்கின்றாய் என் சகோதரனே, என் சகோதரியே. இந்த பரிசுத்த வேதாகமத்தை வாசிப்போமானால் யாருக்கு கிருபை கொடுக்கப்படுகிறது சொல்லுங்க பார்க்கலாம். யாருக்கு கிருபை கொடுக்கப்படுகிறது? அதிகாலையில் கிருபை, வேற ஸ்தோத்திரத்தினால கிருபை பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அவருடைய சித்தத்தின்படி செய்தா கிருபை கிடைக்குமா? நிறைய சொல்லுவோம், நிறைய படிச்சிருக்கிறோம். வாசிப்போம். 1 பேதுரு 5:5, யாக்கோபு 4:6. இந்த ரெண்டு வசனங்களையும் வாசிக்கும் போது மிக தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது, தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை கொடுக்கின்றார்.
அந்த அந்த
கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். 84 வயதில் ஜெபித்துக் கொண்டே இருக்கின்ற பெண்மணி கிருபை கிடைக்கவில்லை, கிருபை பெற்றவள் என்கிற அழைப்பு கொடுக்கப்படவில்லை, கிருபை பெற்றவளே நீ கிருபை பெற்றாய் என்று சொல்லப்படவில்லை. ஆனால் இப்பெண்மணிக்கு கிருபை கிடைத்திருக்கின்றதே, தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபையாம். நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால் அதே லூக்கா எழுதின சுவிசேஷம் முதல் அதிகாரத்தின் 48வது வசனத்தை வாசிக்கும் போது இங்கே இந்த மரியாள் எலிசபெத்தை சந்திக்கிறாள், எலிசபெத்தை வாழ்த்துகிறாள், எலிசபெத்தை இவளை வாழ்த்துகிறாள். ஐயோ, இந்த வாழ்த்துதலை பெற்ற போது இந்த மரியாள் ஒரு பாடலை பாடுகிறாள். அந்த பாடலின் வரியில் இவ்விதமாய் வருகிறது. 48வது வசனத்தை வாசிப்போம்.
அவர் தம்முடைய அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார்.
அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார். கரங்களை தட்டி அந்த ஆண்டவருக்கு.
அடிமையின் தாழ்மையை என் ஆண்டவர் நோக்கி பார்த்தார். இந்த காலை வேளையில் நான் மீண்டும் சொல்கின்றேன், கிருபை பெற்றவளே என்று மரியாளுடைய பெயர் மாற்றப்படுவதற்கு காரணம், ஒரு பெரும் பாடுகளையும் சுமைகளையும் சுமப்பதற்கு அழைப்பு கொடுக்கப்படுவதற்கு காரணம் தாழ்மை. தாழ்மை உள்ளவர்களுக்கு கர்த்தர் கிருபை கொடுக்கிறார். இவளுக்குள் தாழ்மை இருந்தபடியினால். என்னம்மா தாழ்மை? ஃபேமிலி குடும்ப பின்னணி ஏழ்மை. அதனாலதான் அவருடைய திருமணம் யாரோடு கூட ஏற்படுத்தப்படுகிறது? யோசேப்பு என்கிற தச்சன். பெரிய பிரதான ஆசாரியர்கள் உண்டு, ஆசாரியர்கள் உண்டு, வேதபாரகர்கள் உண்டு, அரசியல் பிரமுகர்கள் உண்டு, எவ்வளோ பேருக்கு திருமணம் செய்து கொடுக்கலாம். ஆனால் இந்த மரியாளுடைய குடும்பத்தார் யோசேப்பு என்கிற தச்சனுக்கு அவங்க திருமண ஒப்பந்தம் செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் ஏழ்மை, ஏழ்மை. இந்த காலை வேளையிலும் கூட இந்த ஏழ்மையின் நிமித்தம், வறுமையின் நிமித்தம், கையில் பணம் இல்லாமல் இருக்கிற தவிப்பின் நிமித்தம் ஐயோ என்று சொல்லி நீங்கள் இருக்கின்றீர்களா? உன்னுடைய தாழ்மையை கர்த்தர் நோக்கி பார்க்கின்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாருக்கு அவமானம் தெரியுமா? அமைதியாய் வாயை மூடிக்கொண்டு சொல்லுகிறவர்களுக்கு தான் அவமானம். யாருக்கு பழி சொல் தெரியுமா? அமைதியாய் வாயை மூடிக்கொண்டு இருக்கிறவர்கள் தான் பழிச்சொல். எதிர்த்து நிற்பீர்களானால் உங்களுக்கு விரோதமாய் கண் சிமிட்டுபவர்களும் இருக்க மாட்டார்கள், உங்களுக்கு விரோதமாய் பேசுகிறவர்கள் எழும்ப மாட்டார்கள், உங்களுக்கு விரோதமாய் சைகை காட்டுகிறவர்களும் வரமாட்டார்கள். அமைதியாய் பொறுமையாய் தாழ்மையாய் இருப்பவர்களுக்கு விரோதமாகத்தான் இப்படி இருக்கும். ஆம், இந்த மரியாளோ தாழ்மையாய் இருந்தாள். இந்த சின்ன பொண்ணு, இந்த சின்ன பெண்மணி, இந்த திருமண வயதை அடைந்திருக்கின்ற இந்த மரியாள். இந்த காலை வேளையிலும் நான் சொல்லட்டுமா, இந்த சின்ன வயதுல அந்த மரியாளை கிருபை பெற்றவளே என்று அழைத்த ஆண்டவர் உங்களையும் என்னையும் இந்த காலை வேளையில் அழைக்க வந்திருக்கின்றார். நமது வாழ்வை ஆண்டவருக்கு அர்ப்பணம் செய்வோமானால் அதிசயமாய் நடத்துவார். ஆமென், அல்லேலூயா. சொல்லுவோமா? சின்னம் சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார்.
என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார்.
சின்னம்
சின்னஞ்சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார்.
போயினும் கண்டு தமது ஜீவனை
தமது ஜீவனை எனக்கோ அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்றுரைத்தார்.
ஆமென்.
தமது ஜீவனை எனக்கு அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்றுரைத்தார்.
எல்லாரும் சேர்ந்து
ஆனந்தமே பரமானந்தமே இது மாபெரும் பாக்கியமே.
கரங்களை தட்டி பாடுவோமா?
ஆனந்தமே பரமானந்தமே இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதளத்தில் சொந்தக்காரர் அவர், இந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாதளத்தில் சொந்தக்காரர் அவர், இந்த உள்ளத்தில் சொந்தமானார். அவர்
எங்கள் பரலோகத்தின் ஆண்டவரே.